Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை அமலுக்கு வரக்கூடிய மற்றும் வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதலறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 33 மாத ஆட்சி காலத்தில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக ரூபாய் 8.65 லட்சம் கோடி முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் ஏறத்தாழ 30 லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சூழ்நிலையை திமுக அரசு உருவாக்கி தந்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாட்டின் பொருளாதார நிலை குறித்து மக்களவையில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களின் சுயசார்பு பொருளாதாரத்தை உறுதி செய்வதிலும் அவர்களின் வளர்ச்சியிலும் நமது திராவிட மாடல் அரசு என்றென்றும் உறுதியுடன் செயல்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்திற்கு கூடுதலாக 3 தேர்தல் அதிகாரிகளை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, இன்று தை அமாவாசை திதியை முன்னிட்டு வார விடுமுறை தினங்களை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை வரை, அதாவது பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ராமலிங்கப்பட்டியில் உள்ள வீட்டில் 5 அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, வங்கிகளில் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த் தாஸ், வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 6.5% ஆறாவது முறை ரிசர்வ் வங்கி மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, TNPSC Group 4 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் டாக்டர் அம்பேத்கர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் சார்பில் சென்னையில் பிப்ரவரி 11ஆம் தேதி தொடங்க உள்ளதாக குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டான்ஸ் அண்ட் சீட் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க கால அவகாசத்தை நீடித்து அண்ணா பல்கலைக்கழகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி MBA, MCA, MTech, MArch படிப்புக்கு விண்ணப்பிக்க பிப்ரவரி 12ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. டான்செட் தேர்வு மார்ச் 9 அன்றும் சிஎட் தேர்வு மார்ச் 10 அன்றும் தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொள்ள உள்ள யாத்திரைக்கு அனுமதி அளிக்க கோரி அக்கட்சியினர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேற்று மனு அளித்தனர். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் 2544.19 கோடி மதிப்பீட்டில் 23,259 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல் அளித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அனைத்து மாநகர போக்குவரத்து பேருந்துகளையும் முழுமையாக பரிசோதித்த பின்புதான் இயக்க வேண்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற 13ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிக்கு மீண்டும் 3.5 கோடி மதிப்பிலான நிலத்தை தானமாக கொடுத்தார் பூர்ணாமால்.
அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இன்றைய நிலவரப்படி ஒரு லிட்டர் பெட்ரோல் 102 ரூபா 63 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 94 ரூபா 24 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியில் நிலவரம். இன்று 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 46,720க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படாமல் ஒரு கிராம் 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.